ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Bharya Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட leon க்கு injection போட போகிறோம். First injection forty five days ஆகிடுச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் ஒரு injection போடுவாங்கல்ல பேபிஸ்க்கு. ஸோ அந்த injection போடுறதுக்காக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ அவரோட இவரோட injection வேக் வேக்சினேஷன் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் வந்து அப்படியே பயங்கரமாக அழுது அப்புறமா சமாதானம் ஆகிட்டு நார்மலாக தான் நான் தூங்கிட்டு தான் இருந்தான். leon எப்படி ரியாக்ட் பண்ண போகிறான் அதுக்குன்ட்டு தெரில, பயமாக இருக்குது. நார்மலாகவே நைட்டில் ரொம்ப கத்துறான், அப்படியே அழுவுறதே நார்மலாக அழுவுறதே நார்மலாக அழுவ மாட்றான், ஒரு மாதிரி கத்துறான், பயங்கரமாக அடி தொண்டிலேருந்து கத்துறான்.
ரெண்டு ஊரை கூப்பிட்றான்.
ஸோ இப்போ ஊசி போடுறப்போ எப்படி அவனுக்கு இருக்க போதோ, அதுக்கு அவன் எப்படி இன்னைக்கு ஃபுல்லாக ரியாக்ட் பண்ண போகிறானோ அப்படின்ற பயமாக இருக்குது எனக்கு. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
நாலு
நாலு கிலோ லாஸ்ட் டைம் போன வாரம் போனப்போ
நாற்பத்தஞ்சு நாள் உள்ள போகல, சுட்டு மருந்து வாயில் போகல.
இல்லை இல்லை, அது முனைக்கு வந்துடும். இது வருது பாருங்க கீழே.
இல்லை போன நிறைய வாயில ஊசி பாருங்க.
நீங்கள் விட்டுருங்க, திட்டிப்பாக தான் இருக்கும். ஒரு கை பிடிச்சிங்கன்னா தான் டென்ஷன் ஆகிடுவார்.
இந்த கடவாயில் வச்சு கொடுங்க, அந்த கடவாயில்.
இல்லை சாப்பிட்றான் கூட அவன்.
அது தித்திப்பா உடனே நான் இது பண்ணி சாப்பிடணும்.
இது துடைக்கிறது ஒன்று.
கார்ல வச்சுட்டுமா
ம் ம்
போடுறது முன்னே அழுகுதுமா இது?
அவருக்கு தெரிஞ்சிடுச்சு.
அந்த குழந்தை
கரெக்டாக இருக்கும்.
அப்போ இங்க பாரு,
எல்லாத்தையும்
இன்னும் போடவே இல்லை ஊசி. சரி சரி சரி,
போட்டுருங்க, டக்குன்னு போட்டுருங்க.
அழுத்து அழுத்து அழுத்து
பாப்பா பாப்பா
தடவணுமா?
தடவு எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படியே அழுத்தி மட்டும்
அப்படியே அழுத்து அப்படியே அழுத்தினே இரு.
எங்க தடவுது?
அழுத ஓஞ்சிட்டாரு அவரு.
அது அந்த அந்த போகிற நேரத்தில் கொஞ்சம் வலி இருக்கும்.
இல்லை, போடுறது முன்னேயும் அழுகுறாங்க. இது பிடிக்குமா?
இப்படி பார்த்தா சரி சரி leon இங்க பாருங்க. சரி அப்போ
புடவை புடவை நேரம்
குழந்தை இழுத்து போயிடுச்சுப்பா.
அப்போ இங்க பாரு. சரி சரி சரி.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
சரி, பட்டு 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 தங்கம் தங்கம்
பிடிச்சிக்கோங்க. அவர் மேல ஒரு
தூக்கலாமா?
தங்க புள்ள, leon புள்ள, தங்க leon. ஒரே நாள்ல மூணு ஊசியா போடுவீங்க?
இன்னொன்னு வருது ஜெய்.
ஐயோ, எப்ப எந்த
போடுங்க,
இன்னொரு ஊசி இருக்கா?
ஊசி?
நீங்க மட்டும் போடுங்க, அவ்வளவுதான். பாப்பா போட்டீங்களா?
இப்போ இல்லை, அடுத்து நாலு ஊசியா அடுத்த
திருப்பி நாலு ஊசி வருதுன்ற. இப்ப மூணு ஊசி தான், இன்னும் நாலு ஊசி.
அடேங்கப்பா.
ஏப்பா என்னப்பா ஊசி போட்டுக்கிறியாப்பா?
அங்கே வீடு வேலை நடக்குது பொழுது. யாருப்பா இது? யார் தெரியுதா?
ம்.
ஆ, என்ன பண்ணுவ?
இப்போ கலர் எப்படிக்கிறான் பாரு. அன்பு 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 செல்வம்.
ஆ, கலராக இருந்தால அவன் இப்போ எப்படிக்கிறான்?
ஆ, கருப்பாக்கிறான்.
இப்போ
சரி, இப்போ கருப்பா இருந்தா என்ன?
இங்கே ஒன்று பொக்கறால ஒரு புள்ள பெத்தமானாங்க அப்போல்லாம் அந்த மாதிரியா. நீ கூட போட்டா போடலையே கிடையாது.
என்னது
ஒரு அழகாக ட்ரெஸ் போட்டுன்னு போக முடியாது.
ஆ
அஞ்சே நிமிஷத்துல யூரின் போயிடும். தூக்கி கடைச்சிட்டு வேற போடணும்.
ஆ
என்னது?
இந்த பேம்பர்ஸ் போட்டுக்கிறல்ல, அதை சொல்லு.
ஓ
உனக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி போட்டுங்க போகணும். ஸ்கர்ட்டு போட்டு அதே மாதிரி ஜட்டி போட்டு போட்டால் பத்து நிமிஷம்தான்
ம்
ம்
யூரின் போயிடுவாங்க. கைட்டி வச்சுட்டு வெறும் அது பேர் என்ன, ஃப்ராக் மட்டும் போட்டு தூக்கின்னு போவாங்க. இப்போது
பேர் பேர் வச்சுட்டியா?
பேர் வச்சுட்டேன், leon.
ம்
சொல்லுங்க.
ஆ ஆ தெரியாது.
leon.
சொல்லு, leon சொல்ல தெரியாது.
ஐயோ,
ஆ
ஆ, Leo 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 Leo
கூப்பிடுற
பாரு பாரு.
Leo.
பேரை வச்சா தானே வயசானவங்க. அவங்க பாட்டி கூப்பிடுவாங்களா?
சரி,
ஆ, கூப்பிடுவாங்களே,
என்ன பேர்? யா
அவங்க பாட்டி அவங்க பாட்டி
கூப்பிடுவாங்க.
ஏன் அவங்க பாட்டி என்னை விட சின்ன பொண்ணு.
சூர்யா சூர்யா அவங்க அம்மா.
ஆமா, இவங்களை விட சின்னவங்க அவங்க
அதான் என்னை விட சின்ன பொண்ணு,
ஆ
வயசுல.
என்னை விட ரெண்டு வயசு சின்னவங்க.
ஆ
ஒரு வயசு ஒரு வயசு சின்னவங்க.
ஒரு வயசு.
இது வந்து என்னோடய சொந்த ஊர் கல்பட்டு. இந்த கல்பட்டுக்கு பக்கத்தில் தான் அகரம் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து நாங்கள் ஊசி போட்டோம் லியோனுக்கு. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான். அதனால் வந்து இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருந்தேன். அவனுக்கு injection வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினாக இருந்துச்சு போல். அவனுக்கு ஏன்னா மூணு injection போட்டோம்ல, வீட்டுக்கு வந்தோடனே அழுதுகிட்டே இருந்தான். அதனால தொடக்கூட விடலை, என்னை தூக்கக்கூட விடலை. ஐஸ் கட்டியும் வச்சு பார்த்தோம், எப்படி பண்ணாலும் அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் அந்த நர்ஸ் வந்து சொன்னாங்க, அழுதுகிட்டே இருக்கான், ரொம்ப கிராங்கியாக இருக்கான், தொட்டால் கூட தொடக்கூட விட மாட்றான், ரொம்ப வலிக்குது அப்படின்னா அப்படின்னாலுமே கொஞ்சம் பேராசிட்டமல் வந்து ட்ராப்ஸ் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபீவர்னாலும் பேராசிட்டமல் போடுங்க, இது மாதிரி இருந்தாலும் போட்டு விடுங்க, தூங்குவாங்க, வலிக்கும், அதனால அப்படி இருப்பாங்க, அதனால போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் பேராசிட்டமல் போட்டு கொஞ்சம் நேரம் கையிலேயே வச்சுருந்த அப்புறமா தான் அவர் வந்து கொஞ்சம் நல்லா தூங்கினார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா அழுதுட்டு வலியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். இங்கே எங்கள் அத்தை வீட்டுக்கிட்ட ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ட்ரன்ஸ்லலாம் வந்து கொடி மாதிரி செம்பருத்தி செடியை வந்து ஃபுல்லாக சுற்றி விட்டுருப்பாங்க. அண்ட் அந்த செம்பருத்தி பூவும் நல்லா பூத்திருந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் அதனால் போயிட்டு அதில் வந்து பூலாம் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு காட்டன் சாரீலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அத்தை வந்து ஒரு புது சாரீ வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த சாரீ வந்து என் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் பிடிச்சி கொடுத்து இந்த சாரீ போட்டுக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நானும் போட்டுட்டேன்.
ஓகே, இப்போ வந்து அத்தை வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு.
ஏன்
இப்போ எங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துட்டேன்.
என்ன?
எங்கள் வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா வந்து ஸ்ட்ரைட்டாக ஊருக்கு கிளம்பி போயிடுவேன். செம்ம அழ, ஒரே அழ. மருந்து போட்டோடனே நல்லா படுத்து தூங்கினாரு. போலாம் வாங்க. சரி ஆயாடா டே, நிறைய ஆயா மக்களே இவனுக்கு.
leon leon அவர் நல்லா தூங்குறாரு.
ஆமாம், மருந்து பேராசிட்டமால் போட்டு. ஏ இந்த டெட்டு டெட்டு ஆஃப் பண்ணுறி கொஞ்சம்.
ஐயோ
என்னாச்சு, ஏன் அழுகுறான்?
பை.
ஏன்டா டே அம்மா இதோ இருக்கேன்டா. சரி என்னாச்சு, ஏன் அழுகுறான்? ஏ, நான் என்கிட்ட வர மாட்டியா?
அப்பா விளையாடுவாரு.
வா, அம்மா இங்கே தான் இருக்கேன். அவன் நீ யாரும் இல்லாமல் கூட்டின்னு வந்துட்டேன்னு அழுகுறான். அம்மா இங்கே தான் இருக்கேன், உட்கார்.
ஏன் செய்ய என்ன பயப்படுற நீ?
இதான்டா நம்ம வீடு.
இந்த பக்கம் இந்த பக்கம் பாரு.
இந்த பக்கம் அத்தெல்லாம் இருக்காங்க பாரு. அம்மாக்கு பாய் சொல்லு.